அனைவருக்கும் வணக்கம். நான் முதலில் இந்த காணொலியை பதிவிட வேண்டாம் என்று தான் நினைத்தேன். பட் இருந்தாலும் உண்மை நிலவரத்தை மக்களுக்கு எடுத்து சொல்வதற்காக இந்த காணொலியை பதிவிடுகிறேன். நீட் தேர்வில் ஆடு மேய்க்கும் தொழிலாளியின் மகன் சாதனை, ஓ பன்னீர்செல்வம் வாழ்த்து. மிக ம- மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் இது உண்மையான சாதனையா என்று பார்த்தால் அது இல்லை என்று தான் கூற வேண்டும். என்ன என்று இப்பொழுது பார்ப்போம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு அரசு பள்ளியில் படித்த ஒரு மாணவர். அந்த ஆண்டு நடந்த நீட் தேர்வால் அவரால் மருத்துவம் சேர முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் மூலம் இவர் பல்வேறு மக்களிடம் உதவி உதவி கேட்டு, அதாவது சபரிமாலா என்ற அம்மையார் மூலமாக உதவி கேட்டு இவர் முழுக்க முழுக்க ஓராண்டு தனியார் பயிற்சி மையத்தில் பயின்று அதன் பிறகுதான் தேர்ச்சி பெற்றார் என்பது ஒரு குறிப்பிடத்தக்கது. ஆகவே அரசு பள்ளியின் மூலமாக மட்டுமே இவரால் தேர்ச்சி பெற முடியவில்லை என்பது மிக மிக ஒரு உண்மையான விஷயம். சரி, பார்ப்போம். பாதி உண்மை. தமிழ்நாட்டை சேர்ந்த அரசு பள்ளி மாணவர் ஜீவித்குமார் நீட் தேர்வில் இந்திய அளவில் அரசு பள்ளி மாணவர்களிலேயே முதலிடம் பெற்றார். முழு உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டு அரசு பள்ளியில் படித்து பொதுத் தேர்வை எழுதிய ஜீவித்குமார் பலரிடமிருந்து நிதி உதவிகளை பெற்று சுமார் மூணு லட்சம் வரை செலவு செய்து ஓராண்டு முழுக்க தனியார் கோச்சிங் சென்டரில் பயிற்சி பெற்று இந்திய அளவில் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணாம் இடத்தினை பெற்றுள்ளார். இவருக்கு முன் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டு மாணவர்களும் தனியார் பள்ளி மாணவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இது இல்லை என்றால் கடந்த ஆண்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஆயிருப்பார். ஓராண்டு வேஸ்ட், மூணு லட்சம் பிரைவேட் கோச்சிங். செல்லும் இடங்களில் எல்லாம் ஜீவித்குமார் குறித்து பேசி நிதி திரட்டி சில்வார்பட்டி ஆசிரியர்களுடன் சேர்ந்து நாமக்கல் தனியார் பயிற்சி மையத்தில் சேர்த்து படிக்க வைத்தோம். அதன் மூலியமா மட்டுமே இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆண்டு நல்ல மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார் என்று இங்கு கூற முடிகிறது. ஆகவே இப்ப இருக்கிற இந்த நீட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஒரு ஏற்ற தேர்வு அல்ல என்பது இதன் மூலம் தெரிகிறது. ஸோ உண்மையான நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரைவேட் கோச்சிங் போய் தான் பாஸ் பண்ணார். உண்மை.